தேசிய நெடுஞ்சாலை 85இன் வேலைகளுக்கு தடை நிற்கும் பினராயி அரசின் நடவடிக்கைக்கு எதிராகவும் தேவிகுளம் MLA பிரச்சனையில் மெத்தனம் காட்டுவதாக கூறி அடிமாலியில் தேவிகுளம் MLA அலுவலகத்திற்கு யூத் காங்கிரஸ் மார்ச் நடத்தியது. தேசிய நெடுஞ்சாலை 85இன் சாலை விரிவாக்கல் பணிகளுக்கு தடை நிற்கும் பினராயி அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிராக தேவிகுளம் MLA ஏ ராஜா இந்த பிரச்சனையில் மெத்தனமாக செயல்படுவதற்கு எதிராக MLAவின் அடிமாலியில் உள்ள அலுவலகத்திற்கு யூத் காங்கிரஸ் நைட் மார்ச் நடத்தியது. யூத் காங்கிரஸ் தேவிகுளம் சட்டமன்ற தொகுதி தலைவர் அனில் கனகன் தலைமை வகித்தார். DCC தலைவர் CP Matthew மார்ச்சை துவக்கி வைத்தார்.
7-ാം തീയതിയാണ് കോടതിയിൽ ഇപ്പോൾ അടുത്ത അവധി വച്ചിട്ടുള്ളത്. 7-ാം തീയതി കോടതിയിൽ 600-ൽ പരം സർക്കാർ വക്കീലന്മാർ ശമ്പളം പറ്റുന്ന ഈ ഗവൺമെന്റിന്റെ അഭിഭാഷകരുണ്ട്. ആ അഭിഭാഷകരെ കൊണ്ട് തിരുത്താൻ തയ്യാറാവുന്നില്ലെങ്കിൽ ജീവിതം വഴിമുട്ടുന്ന സമരവുമായി, സ്തംഭിപ്പിക്കുന്ന സമരവുമായി MLA അടക്കമുള്ള, മന്ത്രിമാരടക്കമുള്ള ആളുകളെ ഈ നിലയിൽ വഴിയിലിറങ്ങാത്ത സമരവുമായി ഞങ്ങൾ മുൻപോട്ട് പോകാൻ നിർബന്ധിതമാകും. ഒരു സംശയവും വേണ്ട. മന്ത്രിയാണെങ്കിൽ മന്ത്രിയുടെ പണി ചെയ്യണം. ഇപ്പോൾ റോഷി എന്ന് പറയുന്ന മന്ത്രിയുണ്ടല്ലോ, ഇതിനേക്കാൾ എത്രയോ ഭേദമായിരുന്നു മണിയാശാനി എന്ന് ചിലപ്പോൾ സംശയം തോന്നിപ്പോവുകയാണ്. എനിക്കങ്ങനെ തോന്നാറുണ്ട് ചിലപ്പോൾ. റോഷിയേക്കാൾ എത്രയോ ഭേദമായിരുന്നു മണിയാശാൻ. എനിക്കൊരു പ്രശ്നമുള്ളതുകൊണ്ട് വാഴാവന്ന് മുണ്ടൊക്കെ കെട്ടിക്കുത്തിട്ട് ഇറങ്ങും, വിട്ടുപോകുവാൻ.
அடிமாலி பிளாக் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பாபு பி குரியாக்கோஸ் முக்கிய உரையாற்றினார். முன்னாள் பிளாக் காங்கிரஸ் தலைவர் ஜோர்ஜ் தாமஸ், யூத் காங்கிரஸ் மாநில செயலாளர் MA Ansari, youth Congress மாநில செயலாளர்களான ஷின்சி எலியாஸ், ஜோபி செம்மலா, தலித் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சஜி, DCC உறுப்பினர் KC Alice, Congress Adimali மண்டலம் தலைவர் ஹாப்பி கே வர்கீஸ், யூத் காங்கிரஸ் மண்டலம் தலைவர்களான ஜோஜி ஜோய், அலன் நிதின் ஸ்டீஃபன், யூத் காங்கிரஸ் சட்டமன்ற தொகுதி துணைத் தலைவர் சித்தார்த், பொதுச் செயலாளர்களான அஜய் மற்றும் பலர் பங்கெடுத்தனர். News bureau, Adimali.